ஓம் சரவண பவாய நமக. வாரியார் வாக்கு. வழிபடும் முறை. கோவிலில் வழிபடுவோர் நீராடி தூய ஆடை அணிந்து சமய சின்னங்கள் தரித்து அன்புடனும் ஆச்சாரமுடனும் கோவிலுக்கு செல்லுதல் வேண்டும். கொடி மரத்திற்கு வெளியே விழுந்து வணங்குதல் வேண்டும். உள் பிரகாரங்களில் விழுந்து வணங்குதல் குற்றம். விநாயகரை ஒரு முறையும் சிவமூர்த்தியை மூன்று முறையும் அம்பிகையை நான்கு முறையும் வலம் வருதல் வேண்டும். கோவிலில் ஒருமைப்பட்ட மனதுடன் வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலில் வழிபடுவோர் வீண் வார்த்தைகள் பேசுவது, எச்சில் துப்புவதிலும் பிற தீமைகள் செய்தலும் கூடா. அர்ச்சகர் தரும் விபூதி பிரசாதங்களை பயபக்தியுடன் இரு கரங்களாலும் ஏந்தி பெறுதல் வேண்டும். பெற்ற பிரசாதத்தை கீழே சிந்துதலும் ஒரு புறத்தில் எறிவதும் பெரும் பாவமாகும். சண்டேஸ்வரர் மீது நூல் இடுவதும் சிவலிங்கத்திற்கு நந்தி தேவருக்கும் இடையே போவதும் குற்றமாகும். கோவிலில் பிரசாதங்களை உண்டு கோவில் தூண்களில் துடைப்பது அனுசிதமாகும். கோவிலில் படுத்து உறங்குவோர் மறுபிறப்பில் மலைப்பாம்பாக பிறப்பார்கள். வழிபாடு முடிந்தபின் கொடிமரத்தின் அருகிலிருந்து வடதிசை நோக்கி அமர்ந்து மூல மந்திரம் ஜபிக்க வேண்டும். நன்கு இனிமையாக தோத்திர பாடல்களை அதிகம் சப்தம் போடாமல் இனிய குரலில் பாடி துதிக்க வேண்டும். கோவில் விளக்குகளில் எண்ணெய் இடுதல் வேண்டும். விளக்கிட்டார் பேறு சொல்லில் மெய்நெறி ஞானமாகும். அப்பர். கோவிலில் அணைகின்ற விளக்கை அப்புத்தி பூர்வமாக தூண்டிய எலி பளிச் சக்கரவர்த்தியாக பிறந்து புகழ் பெற்றது. நீளுகின்ற நெய்யருந்த நேரெலியை மூவுலகும் ஆளுகின்ற மன்னவனாய் ஆக்கினாயே. திருவருட்பா. வீட்டு வழிபாடு. இனி நாள்தோறும் குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒன்று கூடி காலை அல்லது மாலையில் வழிபட வேண்டும். வீட்டுத் தலைவன் ஒரு பாடலை சொல்ல ஏனையோர் அதனை வழிமொழிந்து சொல்ல இறைவனை காதலுடன் வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாவதுடன் அந்த வீட்டில் தெய்வ கடாட்சமும் திருமகள் விலாசமும் உண்டாகும். கூட்டு வழிபாடு. ஒரு தனி இலையை எளிதில் அறுத்து விடலாம். பல இலைகள் ஒன்றுபட்டு திரித்த கயிறு வடம் தேரை இழுத்துவிடும். அதுபோல் பல அன்பர்கள் வாரத்திற்கு ஒரு நாள் கோயிலில் ஒன்றுபட்டு கூட்டு வழிபாடு செய்தால் திருவருளை ஈர்த்து விடலாம். முஸ்லிம் அன்பர் தினம் ஒன்று ஒன்றுக்கு ஐந்து வேளை தவறாமல் தொழுவதும், கிறிஸ்தவ அன்பர்கள் ஞாயிறுதோறும் ஆண் பெண் அடங்கலும் தங்கள் தேவாலயத்திற்கு சென்று நியதியாக தொழுவதும் போல் இந்துக்களாகிய நாமும் குறிப்பிட்ட நாட்களில் ஆங்காங்குள்ள ஆலயங்களில் நியதியாக வழிபடுவது மிக மிக அவசியமாகும். அண்ணல் காந்தியடிகள் இறுதியாக பிரார்த்தனை கூட்டம் நாள்தோறும் நடத்தி முடிவில் பிரார்த்தனை கூட்டத்திலேயே ஆத்ம சாந்தியடைந்தார். ஆதலால் அன்பர்கள் காதலாகி கசிந்து கடவுளை வழிபட்டு இகபர நலன்களை எளிதில் பெறுதல் வேண்டும். இறை வழிபாடு செய்து பிறவிப்பிணியை ஒழித்து பேரின்ப பெரு வாழ்வை பெறுவார்களாக. நன்றி, வணக்கம்.